நீராவி குளியல் இருக்குது, அதுக்கப்புறம் வாழை இலை குளியல் இருக்குது, அப்புறம் பழக்குளியல் இருக்குது, அப்புறம் வந்து சைக்காலஜிக்கல் சம்மந்தப்பட்ட தூக்கமின்மை, அதிக கோபம், பொறாமை, தற்கொலை எண்ணங்கள் போன்ற சைக்காலஜிக்கல் டிஸார்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது ஆதியோகி திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். நமது தொன்மையான வர்மக்கலை மருத்துவமாகிய சித்தர்களின் சூட்சம கலை மருத்துவத்தை உலகுக்கு எடுத்து சொல்றதுக்காக நம்மளை நாடி வந்திருக்கக்கூடிய ரீல்ஸ் எக்ஸ்பிரஸ் யூடியூப் சேனலுக்கு இதயபூர்வமான வாழ்த்துக்கள். நம்முடைய சித்தர்களுடைய இந்த வர்மக்கலை மருத்துவம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எந்த ஒரு புற மருந்தும் இல்லாமல் நம்ம உடலுடைய நோய் எதிர்ப்பாற்றலை உடலின் தன்மைப்படி தூண்டக்கூடிய ஒரு நுட்பமான கலை தான் இந்த வர்மக்கலை. நம்ம உடலுடைய இயக்கத்துக்கு அஸ்திவாரமாக இருக்கிறது நம்ம உடலுடைய இரத்த ஓட்டம். இந்த இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய இரத்த குழாய்கள் ஆர்டரி, வெயின், நரம்புகள். இந்த ஆர்டரி, வெயின், நரம்புகள் உடம்புல சந்திக்கக்கூடிய இடங்கள் வந்து 108 மையங்கள். இதைத்தான் நம்ம சித்தர்கள் வந்து வர்ம புள்ளிகள் அப்படின்னு கண்டு உணர்ந்திருக்காங்க. அது தலையில வந்து 25 வர்ம புள்ளிகளும், கழுத்துல இருந்து ஜனனம் வரைக்கும் 56 வர்ம புள்ளியும், கைகளில் 15ம், கால்களில் 12ம், மொத்தம் வந்து 108 வர்ம புள்ளிகள். இந்த 108 புள்ளிகளையும் நாம் தூண்டி விடும் பொழுது உடலுடைய இரத்த ஓட்டம் சீராக இன்னர் ஆர்கன் எல்லாத்துக்கும் சப்ளை ஆகும் பொழுது உடம்புல எந்த நோயுமே வராது. ஏன்னா நம்ம உடல் அப்படிங்கிறது ஒரு செல்லில் இருந்து பரிணாமிக்கப்பட்டது. அடியில் இந்த உடலுக்கு வந்து புற பொருளுடைய தேவை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம உடல் இயங்கணும் அப்படின்னா 60 பங்கு ஆக்சிஜனோட துணையோடும், 30 பங்கு பிளானட்ஸுடைய லைட்ஸ்லையும், 10 பங்கு தான் ஃபுட்டுடைய ஹெல்ப்லையும் இயங்குது. அப்போ நாம் பிராண ஆற்றலை நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணினாலே உடலுக்கு உணவுக்கான தேவை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதை முன்னெடுத்து செய்யக்கூடியது தான் இந்த வர்ம மருத்துவம். ஸோ இந்த வர்ம மருத்துவத்தை கொடுத்துட்டு முறையான மூச்சு பயிற்சி எடுத்தாலே போதும், உடம்புல எவ்வளோ பெரிய நாள்பட்ட நோய், அதாவது பக்கவாதம், சர்க்கரை வியாதி, அப்புறம் நம்மளுடைய ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆண்மை சம்பந்தப்பட்ட பலகீனங்கள் எல்லாமே சரியாயிடும். ஏன்னா வர்ம மருத்துவத்தை பொறுத்தளவில் உடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள உள்ள ஆர்கன்ஸுக்கு பிளட்டு சரியாக போனால் அந்த உறுப்பு நல்லா இருக்கும். பிளட்டு போகலைன்னா நோய் வந்துடும். அப்போ இந்த பிளட்டை சீராக அனுப்பக்கூடிய நரம்புகள், அதாவது ஆர்டரி வெயின் நரம்புகளை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே உடம்புக்கு எந்த நோயும் வராது. அது எப்போ சீர்கடும் அப்படின்னா நாம் சாப்பிடக்கூடிய உணவினால் இரத்த நரம்புகள் இரத்த கடத்துறது பாதிக்கப்படும். இன்னொன்று உடற்பயிற்சி இல்லைன்னா பாதிக்கப்படும், இல்லை உறக்கம் இல்லைனாலும் பாதிக்கப்படும். இதைத்தான் நம்ம சித்தர்கள் வந்து வாதம், பித்தம், கபம் அப்படின்னு கட்டமைச்சிருக்காங்க. அப்போ இரத்த குழாய்கள் எப்போ பாதிக்கப்படும்னா, அதாவது வாதம்னு சொல்லக்கூடிய கேஸ் அதிகமானாலோ, பித்தம்னு சொல்லக்கூடிய சூடு அதிகமானாலோ, கபம்னு சொல்லக்கூடிய ஃபேட்டுடைய அளவு கூடி குறைஞ்சாலும் பாதிக்கப்படும். ஸோ இதை நாம சமன் செஞ்சுக்கிட்டு சரியான மூச்சு பயிற்சி செஞ்சாலே போதும், உடம்புக்கு அழிவே இருக்காது. இதைத்தான் திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்துல சொல்லுவாரு. புறப்பட்டு புக்கும் திரிக்கின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கி உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரி சடையோனி அப்படிங்கிறார். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, மனிதனுடைய ஆயுள் காலம் மொத்தம் 120 ஆண்டுகள். 40 வயசு வரைக்கும் திட உணவை எடுத்து பழகு. 40 to 80க்குள்ள திட உணவை குறைச்சிட்டு திரவ உணவுக்கு வந்துரு. 80 to 120 திட உணவையும் விட்டுறணும், திரவ உணவையும் விட்டுறணும். வாயு உணவுன்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜனை அதிகமாக பிராண பயிற்சியில் இழுத்து வாழ்ந்தோம் அப்படின்னா 120 ஆண்டுகள் நீங்க ஆரோக்கியமா வாழலாம். அதுவும் அந்த தேகம் எப்படி இருக்கும்னு திருமூலர் சொல்றார். பிண்டத்தில் உற்ற பிளக்கடை வாசலை அண்டத்தில் உற்று அடுத்து அடுத்து ஏகிடில் வண்டுகள் இச்சிக்கும் மலர்குழல் மாதர் கண்டு இச்சிக்கும் நற்காயமுமாமே அப்படிங்கிறார். அதோட அர்த்தம் என்னன்னா, நீ அதாவது 120 வயசு வரைக்கும் மலர்களை கண்டு எப்படி வண்டுகள் தன்னை மறந்து போதை ஆகிறதோ அதை போல உன் சரீரத்தை கண்டு மானிடர்கள் மயங்குவார்கள். அப்படி ஒரு மன்மத தேகம் உனக்கு இருக்கும் அப்படின்னு திருமூலர் தன் திருமந்திரத்துல சொல்றார். ஸோ அப்ப இது எல்லாமே இந்த வர்ம மருத்துவம், சித்த மருத்துவம், இது எல்லாத்துக்குமே ஆதாரபூர்வமான செய்முறை விளக்கத்தோடு தான் நம்ம தமிழர்கள் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஸோ அதை நாம் முறைப்படி நம்ம பேணி பாதுகாத்தாலே போதும். நமக்கு இப்போ 100க்கு 80 பேருக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதி, அடுத்து 100க்கு 80 பேருக்கு வரக்கூடிய பக்கவாதம், ஆண்மை பலகீனம், அதாவது ஆண் பெண் மலட்டுத்தன்மை, இதெல்லாம் பரிபூரணமாக சரியாயிடும். ஸோ அதனால் இந்த ப்ரோக்ராமை பார்க்கக்கூடிய ரீல்ஸ் எக்ஸ்பிரஸ் அன்பர்கள், நம்ம உடல் அதோடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது அதோட பொறுப்பு நம்மளோட சேர்ந்தது. ஒரு மருத்துவன் நோய்க்கான வழிகளை தான் சொல்லுவான். அதை கேட்டுட்டு நம்ம தான் நம்ம உடம்ப மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். அடியேன் பெயர் ஆதியோகி திருமூலநாத சிவானந்தர். நான் யோகாவில் MSc, MPhil, PhD, doctorate பண்ணியிருக்கேன் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். ஸோ நீங்கள் நம்முடைய பிரதான தமிழருடைய வாழ்வியலை தெரிஞ்சுக்கோங்க, வரலாறை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நோய் அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா எப்போ நம்மளுடைய கடந்து வந்த பாதைகளை மறந்தோமோ, மாறுபட்ட வாழ்வியல் கொண்ட மனிதர்களின் பாதைகளை மதி மயக்கத்தோட பின்பற்ற துவங்கினோமோ அப்பந்தான் நோய் வர ஆரம்பிச்சுது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம உலகத்தில் உள்ள எல்லா கலாச்சாரத்தையும் கற்றுக்கிடலாம், அது அறிவுக்கு மட்டும்தான். உடலுக்கு இந்த மண்ணுடைய வாழ்வியல் உணவு முறை தான் ஒத்து வரும். அதை புரிஞ்சுக்கிட்டு உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி தான். ஒரு முறை உடஞ்சிருச்சுன்னா நீ எந்த வைத்தியம் பார்த்தாலும் குணப்படுத்த முடியாது. ஏன்னா இப்போ வைத்தியம் அப்படிங்கிறதே ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங் ஆகி போச்சு. எந்த மருத்துவமும் உங்கள் நோயை குணப்படுத்தணும்னு நினைக்கிறதே கிடையாது. உங்கள் நோயை முதலீடாக வச்சு எப்படி பணம் சம்பாத்தியம் பண்ணணுங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது. நம்மளை நாம பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதான் வள்ளுவ பெருந்தகை சொல்வார் இல்லையா, நோய் நாடி அதன் முதல் நாடி வாய்ப்பச் செயல். அதாவது நோய் வந்த பின்பு அதை தடுப்பது இயலாத காரியம். வர்றதுக்கு முன்னாடி அதை தடுத்து நிறுத்துவது சால சிறந்தது. ஸோ அதனால அன்பர்கள் உடம்பு ஆரோக்கியமா பாதுகாத்துக்கோங்க. அப்படி யாருக்காவது நாள்பட்ட பக்கவாதம், அதாவது பக்கவாதம், சர்க்கரை வியாதி, ஆண்மை பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா நம்முடைய திருமூலர் வர்ம வைத்தியசாலைக்கு தொடர்பு கொள்ளுங்க. பரிபூரணமாக குணப்படுத்தலாம்.
நம்முடைய ரீல்ஸ் எக்ஸ்பிரஸ் யூடியூப் சேனல் நம்மளை நாடி வந்து நம்முடைய பாரம்பரியமான இந்த மருத்துவத்தை உலகத்துக்கு சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி.
சார், அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், என்னென்ன சிகிச்சைலாம் நீங்கள்
அதே மாதிரி இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நல்லெண்ணெய் மசாஜ் இருக்குது. இது எப்படின்னா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை கொண்டு மசாஜ் பண்ணுவோம். இது உடம்புல உள்ள சூட்டை சமன்படுத்தும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடக்கத்தான் தைல மசாஜின்னு இருக்குது. இது வந்து உடம்புல உள்ள நாள்பட்ட வலிகள், அதாவது கை வலி, கால் வலி, முட்டு வலி, இந்த மாதிரி தசைகளில் ஏற்படக்கூடிய வலிகளுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்து காயக்கல்ப மசாஜின்னு இருக்குது. இது ஒரு 8 தைலங்களை போட்டு பண்ணுறது. முடக்கத்தான், பிரண்டை, வில்வம், வெட்பாழை, அருகன், சந்தனாதி, பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணின்னு ஒரு 8 தைலம் போட்டு பண்ணுவோம். இது வந்து உடம்புல உள்ள இன்னர் ஆர்கன்ஸ் அதில் உள்ள பிரச்சனை, அதாவது சர்க்கரை வியாதி, இதயம் சார்ந்த, அதாவது நுரையீரல் பிரச்சனைகள், ஆண்மை பிரச்சனை, செரிமான பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, இந்த மாதிரி இன்னர் ஆர்கன்ஸில் உள்ள நோய்களை குணப்படுத்துறது. அதுக்கடுத்து மூலிகை பொடி போட்டு பண்ணக்கூடிய மூலிகை மசாஜ் இருக்குது. அப்புறம் சந்தனம் போட்டு பண்ணக்கூடிய சந்தன கலவை இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீராவி குளியல் இருக்குது. அதுக்கப்புறம் வாழை இலை குளியல் இருக்குது. அப்புறம் பழக்குளியல் இருக்குது. அப்புறம் வந்து சைக்காலஜிக்கல் சம்மந்தப்பட்ட தூக்கமின்மை, அதிக கோபம், பொறாமை, தற்கொலை எண்ணங்கள் போன்ற சைக்காலஜிக்கல் டிஸார்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிரோர்த்தனா அப்படின்னு மூளையை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 25 வர்ம புள்ளிகளை தூண்டி பண்ணக்கூடிய சிரோர்த்தனா மசாஜ் இருக்குது. இதை நாங்கள் ட்ரெடிஷ்னலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நாங்கள் வந்து ஒரு 5 தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது நான், எங்கள் அப்பா, எங்கள் பாட்டன், பூட்டன், ஓட்டன், சேயோன் காலத்திலிருந்து நாங்கள் இதை குடும்ப தொழிலாக பரம்பரையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாலை சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலை தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் பொதியமலை அடிவாரத்தில் அமைந்திருக்கு. நம்முடைய கான்டாக்ட் நம்பர் 9363408860. அடுத்த நம்பர் 7339158934. நேரில் வாங்க, பரிபூரணமாக குணப்படுத்தலாம். அப்புறம் வந்து நம்முடைய வைத்தியசாலையை தேடி எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்து நம்மளை தேடி நம்முடைய பிரதான வைத்தியத்தை பற்றி உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு முயற்சி எடுத்த ரீல்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலுக்கு மறுபடியும் ஒரு இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இந்த சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இந்த தகவல், இந்த மருத்துவ தகவல் தேவை உள்ள அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள, அதாவது நம்முடைய பிரதான பாரம்பரியமான மருத்துவம், பிரதான கலைகள், அப்புறம் நம்மகிட்ட உள்ள அதாவது சிறப்பு திறன் படைத்த மனிதர்கள், இவங்களெல்லாம் தேடி தேடி இந்த ரீல்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனல் மக்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் தான் இவங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஏன்னா அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு இப்போ நம்ம இருக்கிறது புதிய மலையில் இருக்கிறோம். ஸோ இவ்வளவு நம்மளை தேடி அவங்க ரொம்ப தூரம் பயணப்பட்டு வந்திருக்காங்க. அது காரணம் அவங்க செய்கிற இந்த ப்ரோக்ராம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். இதுதான் அவங்களுடைய முயற்சி. ஸோ எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய எல்லையற்ற அன்பை சேனலுக்கு கொடுங்க அப்படின்னு திருமூலர் வைத்தியசாலை மூலமாக ஒரு இதயபூர்வமாக வேண்டுதல் விடுக்கிறோம். வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு சந்திப்பில் சந்திப்போம்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.